திருச்சி மாவட்ட அங்கன்வாடிகளில் காலி பணியிடங்களுக்கு நேரடி பணி நியமனம் செய்யப்பட இருக்கிறது. அந்த வகையில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் திருச்சி மாவட்டத்தில் செயல்படும் குழந்தைகள் மையங்களில் காலியாக உள்ள பதினேழு அங்கன்வாடி பணியாளர், பதினேழு குறு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளன. திருச்சி மாவட்டத்தில் வட்டாரம் மற்றும் திட்டம் வாரியாக நேரடி நியமனம் செய்யப்பட உள்ள அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களின் எண்ணிக்கை, இன சுழற்சி விவரம் திருச்சி மாவட்ட திட்ட அலுவலகத்திலும் அந்தந்த வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்திலும் தகவல் பலகையில் ஒட்டப்படும். விண்ணப்பங்களை W W W dot I C T S dot G T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பணிகளுக்கு இன்று, அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் வரும் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி பிற்பகல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை, அதாவது சனி ஞாயிறு அரசு விடுமுறைகள் தவிர விண்ணப்பிக்கலாம். தொகுப்பூதிய விவரத்தை பொறுத்த வரைக்கும் தொகுப்பூதியத்தில் பணி நியமனம் செய்யப்படும் அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர் தொடர்ந்து பனிரெண்டு மாத காலம் பணியை முடித்த பின் அவர்கள் சிறப்பு கால முறை ஊதியத்தின் கீழ் ஊதியம் பெறுவர். அங்கன்வாடி பணியான பணியாளருக்கு தொகுப்பூதியமாக ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூறும் பனிரெண்டு மாதங்களுக்கு பிறகு சிறப்பு காலமுறை ஊதியமாக ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் இருபத்தி நாலாயிரத்தி இருநூறு என்ற ஊதிய விகிதம் நிர்ணம நிர்ணயம் செய்யப்படுகிறது. குறு அங்கன்வாடி மைய பணியாளர்களுக்கு தொகுப்பூதியமாக ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூறும் பனிரெண்டு மாதங்களுக்கு பின் சிறப்பு காலமும் ஊதியம் ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய் பதினெட்டாயிரம் என்ற விகிதத்தில் நிர்ணயம் செய்யப்படும். அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு தொகுப்பூதியமாக ரூபாய் நாலாயிரத்தி நூறும் பனிரெண்டு மாதங்களுக்கு பின்னர் சிறப்பு கால முறை ஊதியம் ரூபாய் நாலாயிரத்து நூறு ரூபாயிலிருந்து பனிரெண்டாயிரத்தி ஐநூறு என்ற விகிதத்தில் நிர்ணயம் செய்யப்படும். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய தகுதிகளை பொறுத்த வரைக்கும் அங்கன்வாடி பணியிடங்களுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வரை வயது இருக்க வேண்டும். விதவைகள் மற்றும் ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பினர் இருபத்தி ஐந்து முதல் நாற்பது வயது வரை இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளினால் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு வயது வரை இருக்கலாம். தூர சுற்றளவு காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பதாரர் அறிவிக்கப்பட்டுள்ள கிராமங்களிலுள்ள குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவர், அந்த கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட பிற கிராமத்தை சேர்ந்தவர், அதே கிராம ஊராட்சி எல்லையின் அருகிலுள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பதாரர் அறிவிக்கப்பட்டுள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் நகர பஞ்சாயத்துகளில் உள்ள குழந்தைகள் மைய அமைந்துள்ள அதே வார்டு அல்லது அருகிலுள்ள வார்டு மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையை பகிர்ந்து கொள்ள வார்டை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். தகுதிகளை பொறுத்த வரைக்கும் குறு அங்கன்வாடி பணியிடங்களுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி எஸ்சி எஸ்டி வகுப்பினர் இருபத்தி ஐந்து வயது முதல் நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளினால் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு வயது வரை இருக்க வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பதாரர் அறிவிக்கப்பட்டுள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் நகர பஞ்சாயத்துகளில் உள்ள குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டு அல்லது அருகிலுள்ள வார்டு அல்லது மையம் அமைந்துள்ளவரின் எல்லையின் பகிர்ந்து கொள்ளும் வார்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அங்கன்வாடி உதவியாளர் பணிகளுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இருபது முதல் நாற்பது வயது வரை இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பினர் இருபது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை இருக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் இருபது முதல் நாற்பத்தி மூணு வயது வரை இருக்கலாம். தூர சுற்றளவானது காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பதாரர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள கிராமங்களில் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் அல்லது அதே கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட பிற கிராமத்தை சேர்ந்தவராகவோ அதே கிராம ஊராட்சி எல்லையின் அருகிலுள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவராகவோ இருத்தல் வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பதாரர் அறிவிக்கப்பட்டுள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் நகர பஞ்சாயத்துகளில் உள்ள குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டு அல்லது அருகிலுள்ள வார்டு அல்லது மையம் அமைந்துள்ளவர்கள் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் வார்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து காலி பணியிட குழந்தை மையம் அமைந்துள்ள வட்டாரம் அல்லது திட்டம் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் மட்டுமே வழங்க வேண்டும். விண்ணப்ப விண்ணப்பத்துடன் பள்ளி மாற்றுச் சான்றிதழ், பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை ஆகிய சான்றிதழின் சுய சான்றொப்பமிட்ட நகல் இணைக்கப்பட வேண்டும். விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற ஆதரவற்ற பெண்கள், தாய் அல்லது தந்தை இறந்த இறப்புச் சான்று மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அதற்கான சான்றிதழின் நகல்களையும் சுய சான்றொப்பமிட்டு இணைக்க வேண்டும். நேர்காணலின் போது அசல் சான்றிதழ்களுடன் கலந்து கொள்ள வேண்டும். வரும் ஏப்ரல் இருபத்தி நான்கு பிற்பகல் ஐந்து நாற்பத்தி ஐந்து பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என திருச்சி மாவட்ட கலெக்டர் பிரதீப்குமார் தெரிவித்துள்ளார்.